குத்து அடிக்கிற வார்த்தை இப்ப இல்ல காலங்காலமா கெட்டுதான் இருக்கும் ஆனா ஆண்டுகிட்டுதான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாடகத்துல முதல்ல பெண் வசம் போட்டாரு பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்ட கொண்டு வர்றாங்க அவங்களும் சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க நாங்க தான் நல்லது சொல்றோம் ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீணு செலவு பண்ணிடக்கூடாது அவன் தான் சரியான டேரக்டர் பையன் அம்மா இப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படிங்கிறது சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தையும் சொல்லி இருக்குது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேடை அரசியல்வாதிக்க குடிக்க சொல்லுற சொல்லுங்க அனைவருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க முடியுது முதல்ல நம்ம இயக்குனர் ராஜவே கிருஷ்ணா தன் தாய் தந்தையை மேடை கழித்து அவங்கள்ட ஆசீர்வாதம் வாங்கினார் தெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட பெத்த அப்பா அம்மா தான் சிறந்தது என்ன அவங்க தான் வாழும் தெய்வம் அவங்கள அவங்க தான் மனப்பூர்வமாக உண்மையான மனதோட முழு ஆசீர்வாதம் கொடுக்குறவங்க பெத்த அம்மா தான் பெத்தம்மா அது காலை தொட்டு அலங்காலே போதும் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் ராஜேஷ் சார் வந்து ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்தில் இப்போல்லாம் பசங்களும் வந்து பிறந்தவளும் கூட அப்பா அம்மாக்கால்லாம் விழுகிறதில்லை ஹாய் ஹாய் தான் போ கலாச்சாரம் ரொம்ப மோசமாக இருக்கு அது என்னென்னா பெரியவங்க காலில் விழுகிறது ஒரு அவமானம் நினைக்கிற மாதிரி இப்போ இந்த காலகட்டம் நம்ம த காலகட்டத்தை தொட்டு கும்பிட்டாமில் நம்ம தாழ்ந்துருமோ போவாங்க யார் ஒருத்தர் பெரியவங்க காலில் குனிச்சு கும்பிட்றாம்பளோ அவங்க வாழ்க்கை இவங்க இவங்காலலாம் எவ்வளவு நினச்சா அவன் அப்படியே தான் இருப்பான் அதனால ஆசை ரொம்ப முக்கியம் அது எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக போயிடுச்சு அதை விட அவங்க அப்பா அம்மா மேலேருந்து அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க அது கண் கிழங்குறது என்ன சந்தோஷத்தின் உச்சம் அது தாய் வந்து ஒரு சபையில பையனை பார்த்துட்டு அதை பூச்சம் இதோட என்ன வேண்டி இருக்குது அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் நம்ம ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம் இப்போது படங்களுக்கு தேவையானது இப்போ பிளானிங் கண்ட்ரோல் பிரச்சனை கண்ட்ரோல்னால் கண்ட்ரோல் பண்ணுறதா கண்ட்ரோல் கண்ட்ரோல் விட்டுறதுக்கு கண்ட்ரோல் இல்லையே கரெக்டாக சொன்னார் உண்மையிலேயே நிறைய சிறிய படங்கள் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறவங்க என்னன்னா ஆரம்பத்தில் என்னன்னா ரொம்ப ஆடம்பரம் பண்ணிக்கிறாங்க ஆவிஸ் அப்படி இருக்கணும் பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க இது எல்லாம் பெஸ்ட் இப்போ உள்ள சிறிய படங்களுக்கு பெருசாக ஆவிஸ் பார்க்குறது பூஜையை வந்து பெருசாக பிரமாட்டமாக போ செலவு பண்றது இது எல்லாமே கிரிமினலிஸ்ட் எதுக்கு யூஸ் ஆக போறதில்ல ஸ்ரீ படத்தெலாம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் கிடைக்கணும் ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்கே பண்ணணும்னா பூஜை போன்ற செலவுலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ணுங்க கா ரொம்ப காலம் வேகமாக போயிட்டு இருக்கு நீ பூஜை போட்டு ஆறு மாசம் போகும்போது இந்த பூஜை போட்டால் மறந்துடும் ஆடியன்ஸ் அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த புரமோ பண்ணும்போது அவன் போய் சேரும் படம் வந்து போய் படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும் அதை பண்ணோன்னா கரெக்டாக அவன் சிவம் சார் சொன்னார் இவரும் கரெக்டாக உணர்ந்துருக்கார் ரெண்டு விஷயம் அங்கே ராஜுவல் இயக்குநர் நான் பார்த்தது ஒன்று அப்பா அம்மா பாசம் இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீண் செலவு பண்ணிவிடக்கூடாது அவன் தான் சரியான டேரக்டர் அவன் தான் எந்த இயக்குநரும் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்ம நம்பி இத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம் லாபத்துக்கு பிள்ளையா சொல்லியா அதுதான் நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் குடிச்சிருக்கு அப்புறம் விற்கிறது விற்கிறது அடுத்த விஷயம் ஒரு நாற்பது நாள்னா நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்தீங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல இது மிச்சங்க தான் இன்றைக்கி பிடிச்சதுக்கு லாபம் அது கரெக்டாக பிளான் இருக்காங்க ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை சுற்றி மட்டு பிளான் பண்றது அதே உழைக்குல கதைக்கு திரைக்கதைக்கெல்லாம் திங்க் இந்த திங்கிங் இந்த படத்தை எந்த அளவுக்கு சிக்கன் பார்க்கலாம் எந்த அளவுக்கு பிளான் பண்ணிக்கலாம் அதே அளவு அது இது ஷீட்டிங் உட்காரணும் அவன் தான் சரியான இயக்குனர் ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும் அதுக்கப்புறம் மக்கள் ராஜுவ குத்தூரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த தியேட்டருக்கு போகும்போது வெற்றி கிடைக்கிற அடுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறார்ல அதே உங்களுக்கு முதல் வெற்றிங்க ரேஷ்ட்டு போயிட்டாங்க நம்மளுக்கு கடைசியாக விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதிய கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த நைன்டிஸில் போய் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகியை வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு அனா ரேவதி மீனா நதியா இவங்க கூட அவர் ரசிச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன் ரட்சிதா அவன் ரசிச்சிருக்கார் ரட்சிதா உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உட்காந்தாரு இப்போ எனக்கும் ரக்ஷா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்மளும் அப்படி பேசுறது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு நான் உங்கள் ரசிகர் ரசிகர்ன்ட்டார் என்னடா அது எப்படி போகிறாரு விட்டு போறாரு உடனே அப்புறம் அது அவங்க சீரஞ்சுன்னா பரவாயில்ல அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேற வேறு ரேஞ்சில் போயிட்டுருக்காரு அவன்ட்டு அதுக்கப்புறம் இங்கே மேடம் உட்காந்துட்டாரு நான் வரேன் இங்கே உட்காரு இங்கே உட்கார்னாரு நீ என்ன என்னை தள்ளி விடுறாரு அப்படினு புரியல ஒரு சீட்டை பக்கத்தில் எல்லாம் தக்க வச்சுட்டு இருக்காரு அப்புறம் ரஷ்ஷா வந்தோடனே நீ இங்கே உட்கார் இங்கே உட்காருனாரு அடாப்பா இதுக்கு தான் என் என்ன தெளிவுட்டான்ட்டு ஆமாம் அப்புறம் அந்த அளவுக்கு இப்போ ஒரு சொன்னார் டேரக்டர் ராஜவேல் நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மாநாட்டில் பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண் சூப்பராக கிடையாது பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னேன் நம்பளை நீங்களும் கேமரா வழியாக மாண்டரை பார்த்தேன் கண்ணை பவர் தெரிஞ்சிட்டே உதயம்தான் பார்த்திங்களா ஸ்டேட்டை பார்த்தேன் அந்த பொண்ணுக்கு கண் அப்படின்ட்டார் அதுதான் சீயர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அந்தளவு அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய இயக்குநா பார்த்தோன்னே கணிச்சிக்கலாம் ஒரு பொண்ணு கண் எப்படி இருக்குது பேஸ் பேஸ்கிட்டு இருக்குது அது சுட் கம்பீரமாக இருக்கான்ட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த ப படம் பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருந்து ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் படத்தோட அனுபவிச்சது கண்ட் ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயம் தான் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்குறதுக்கெல்லாம் பெண் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம் சுத்தி விதி என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு ஆண்க்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சது நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆகிட்டாங்க பிரதம மந்திரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆயிட்டாங்க எல்லாம் ஆயிட்டாங்க ஒத்துக்கொண்டிருந்தான் ஏன்னா இன்னைக்கு ஆண்களோட சில சில அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு பேப்பரை பார்த்தா பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிகமாக இருக்கு மற்ற வகையில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது அவ்வளோ அவ்வளோ அவ்வளவு உயர்ந்துட்டாங்க போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு என்ன காரணம் இப்போ ஒரு பெண்கள் பா ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பல்லாத்திரம் பண்ணிட்டாங்க ஒரு பாலியல் தொழில் பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை ஒன்று இன்னும் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நான் புரிஞ்சு உழைப்பு பண்ணிட்டால் அவங்களை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை கொடுக்குறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில் இருக்குது போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது போலீஸு செக்யூர்ட்டியாக வந்துருக்க முடியும் அப்போ இந்த சமூகத்தில் இவ்வளோ செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குற சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குற சொல்லியோ இல்லை தவறு நடந்தா கண்டுபிடிக்க தானே போலீஸு தண்டிக்கிறது தானே போலீஸு தண்டிச்சிட்டா பாதிக்கு போயிடுமா அப்போ இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை இருக்கணும் எந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படின்னா ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்குறவங்க கண்ணு தான் பார்க்குற தப்பாக பார்க்குறோம் இதெல்லாம் சப்ப கட்டுது என்ன பண்ணுது இந்த கதையில் அது சொல்ல வர்றார் நினைக்கிறேன் ராஜா என்ன ராஜர் சார் என்ன ரயில் பார்க்க எனக்கு உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங் எல்லாம் கொஞ்சம் கவரேஜ் தான் ஆடிருந்தாங்க அந்த பொண்ணு அபிம் மட்டும்தான் கோமடியாக இருக்குது சில இடங்களில் சிலது டேஸ்ட்டு கோமடியாகிடும் கோமடியாக பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெதான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்ப எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க சினிமா வந்து நம்ம இந்த உலகத்துல இந்த சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுறதுல அரசியல்வாதி யாரும் பேசுறதில்ல இந்த ஒரு பெண்ணுக்கா பாதுகாப்பாக இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடினால எத்தனை குடும்பம் கெட்டு போகுது குடினால சமூகம் அந்த சீரியலின்னு எத்தனை படம் சொல்கிறோம் தான் சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சியல் பாசமாக இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா எப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் இருக்கணுங்கிறது சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தெல்லாமே இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல்வாதிங்க குடிக்க சொல்ல சொல்ல சொல்லிருக்காங்களோ சொல்லுங்க தமிழ் யாரும் குடிக்காதீங்க குடிச்சா அவங்க குடும்பம் சீரணிச்சிடணும் யார் அவங்க அவங்க சொல்லணும் வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அட்வைஸ் யாராவது ஒரு அரசு பேசுகிறாங்களா கூடிய புத்தியார் பேசுகிறாங்களா யாராவது ஒரு அரசு இப்போ ஒரு யாராவது அரசியல்வாதி ஜாதி கூட சொல்கிறாங்களே எத்தனை படங்க நம்ம நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லாரும் சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா சொல்றோம் மதம் நம்ம எம்மோ சம்மதம் எத்தனை குளம் வந்துட்டு இருக்கு அரசியல் சொல்லுவாங்களா இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறது ரொம்ப சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ணை கெடுக்காத அம்மா மதி அப்பாவை மதி நட்ப மதி எல்லாத்தையும் எங்கள் சினிமாதான் சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனால் எங்கள் சினிமா காரிங்க உங்களுக்கு கூத்தாடி நீங்கள் நீ என்ன பண்றீங்க அரச நல்ல விஷயம் யாராவது அவனுக்கு குறை சொல்கிறது இவன் அவன் குறை சொல்கிறது நீ நீ இவ்வளோ இவ்வளவு ஊழல் பண்ணலையா நீ இவ்வளவு ஊழல் பண்ணலையா நீ யாராவது அரசு நல்ல விஷயம் யாராவது சொன்னாலும் மேடையில் பேசுகிறாங்களா நல்ல விஷயம் எங்கள் சினிமா தாங்க இங்கே சினிமா மாதிரி உயர்த்து உலகத்தில் எதுவுமே இல்லைங்க அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க இங்கே யாராவது சினிமா அரசியல் எதையும் நடிக்க வேணும்னு கேட்டு கேட்க மாட்டாங்க கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் சினிமாவில் வந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டா கூத்தாடியாக வராங்க இப்போ அரசியல் வந்து இங்கே நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க உதயகுமார் சொன்னார்ல சிவகரா எதுக்கு எதையும் அப்படியே ஏன் கூச்சல் கூறிய ஏன் அவ்வளவு கட்டம் கட்டுறீங்க நான் எதுக்கு சொன்ன நாங்க நல்லது சொல்றோம் இன்னைக்கு ராஜவேல் சொல்றாரு பெண்ணை நீ பாதுகாப்பாரு ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் படம் இதை நீங்க சொல்றீங்களா நம்ம கூத்தாடுக்குதான் இப்ப இல்ல இந்த கூத்தாடிக்கிற வார்த்தை இப்ப இல்லை இது காலங்காலமா கெட்டுதான் இருக்கும் ஆனால் ஆண்டுகிட்டு தான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாடகத்தில் முதல்ல பெண் வசம் போட்டார் எம்ஜிஆரும் கூத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் பூத்தாடிங்க அவங்களும் கூத்தாடி தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தார் அவரும் கூத்தாடி தான் இன்னைக்கு விஜய் சார் ஹாஸ்டலுக்கு வந்திருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடின்னு சொன்னீங்க நீங்கள் கூத்தாடி கொஞ்சம் சொல்லிட்டே இருப்பீங்க எங்களுக்கு அது இல்லை நாங்கள் பூத்தாட் பெருமை நடப்போம் என்னென்னா கூத்தாண்டா வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவை சொல்லாதீங்க கூத்தாடிங்கிறது பெருமையான வார்த்தை அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தடங்கியா வந்தாங்க கூத்தடைங்க வந்துட்டாங்க அப்பளும் யாரும் நீங்கள் இழிவு எழுப்படுத்தாதீ கூத்தாடிக்கிற தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தாடிக்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா சினிமாவில் தான் நல்ல விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சினிமா வாங்க ஓப்பனிங்லையே சென்சார் பொறுக்கும் முன்னாடியே வாய்ஸ் வரும் குடி போகுது உடல்நிற்கேடு புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் எல்லாரும் சினிமாவோட எல்லா சினிமாவிலேயும் வருஷத்தில் நூற்றி ஐம்பது மேலே வந்துச்சுனா நூற்றி ஒன்பது படத்துலேயும் நாங்கள் சொல்லுவோம் ஃபஸ்ட்டு பிக்னிங்க குடி குடிய கெடுக்கும் போய் பிடிப்பது புற்றுநோய் உண்டாகும் அரசியல் யாராவது சொல்லிருக்கீங்களா நீங்கள் என்ன நீங்க நீங்கள் வந்து எங்களை கூத்தாடிங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க ஒவ்வொரு அரசியல் மூலியும் ஃபர்ஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பித்ததுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்க உங்களுக்கு மக்கள் உட்காருக்கு நாங்கள் ஒத்துக்குறோம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க சிஎம்ஆருக்கட்டும் இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட அன்னை யாரு பெரியவங்களோ அவங்க இந்த வார்த்தை சொல்லிட்டு நீங்க மீட்டிங் ஆரம்பிங்க பிரியாணி வாங்கி கொண்டு வர்றாங்க வராங்க அவங்களும் சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க நாங்க தான் நல்லதே சொல்றோம் ஏதோ ஒரு சில படம் தப்பான படம் இருக்கும் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்க பண்ண முடியாது அதனால திரையுலக நீங்க யாரும் கேவலம் நினைக்காதீங்க அரசியல் உதவியுடைய சீமா மேல் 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 நன்றி வணக்கம்